மகாலட்சுமி அருள் என்னைக்குமே உங்களுக்கு உண்டு. கும்பராசி பொறுத்தளவுக்கு சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க, இப்போ உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியில சனி இரு, ஜென்ம ராசியில சனி, ஜென்ம ராசியில குரு, ஜென்ம ராசியில வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கணும் ராகு, இந்த மாதிரி இருக்கு. ஜென்மத்தில் ராகு, இப்போ சனி வக்கரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கும்பராசி பொறுத்தளவுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மூணு நட்சத்திரமுமே எப்போதுமே நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க தான். சரிங்க, அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் என்ன மாதிரியான சில விஷயங்கள், எங்களுக்கு என்ன மாதிரியான சில பரிகாரங்கள், நம்ம மகாலட்சுமி அருள் நமக்கு பூரணமாக இருக்கணும் இந்த ராசிக்கு, கும்ப ராசிக்கு அப்படின்னு சொன்னால், முக்கியமாக நீங்கள் வழிபாடு செல்ல வேண்டிய சில ஸ்தலங்கள்னு இருக்குது. மகாலட்சுமி ஸ்தலம்னு சொல்கிறோம் இல்லையா, மகாலட்சுமிக்கான சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்தந்த ஸ்தலத்துக்கு போனால் சில சில ராசிகளுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பு பொருந்திய ஒரு ராசியான கோவில் எது அப்படின்னு கேட்டால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு தனி சிறப்பு உண்டு. உங்களுக்கு எல்லா தடங்கல்களும் நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக வருவீங்க. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்யதே ஜென்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், தற்போது நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்க ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, சா நேர்னா போனால் சறுக்குது சார், பத்து ரூபா சம்பாரிச்சு ஐம்பது ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனா நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்க, இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழ குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கு ஏற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கு ஏற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கு ஏற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் நாலரை ஆறுன்னு சொல்கிறோம், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். ஒன்பது விதமான, நான் சொல்கிற மாதிரி ஒன்பது விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான மந்திரங்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த ஒன்பது பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். கும்பராசி நேயர்களை, உங்களுக்கான மகாலட்சுமி மந்திரம் மற்றும் சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். பொதுவாகவே வந்து அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி வரையில் இருக்கு. உங்களுக்கான சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். பணம் வந்து சேரும், பாதையை திறக்கும் அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். இன்னொன்று, மகாலட்சுமி அருளால் வெளிநாட்டு வருமானம், சொத்து வளர்ச்சி, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். மகாலட்சுமி அருள் என்றைக்குமே உங்களுக்கு உண்டு. கும்பராசி பொறுத்தளவுக்கு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, இப்போ உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியில் சனி இரு, ஜென்ம ராசியில் சனி, ஜென்ம ராசியில் குரு, ஜென்ம ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கணும் ராகு, இந்த மாதிரி இருக்குது. ஜென்மத்தில் ராகு, இப்போ சனி வக்கரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கும்பராசி பொறுத்தளவுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மூணு நட்சத்திரமுமே எப்போதுமே நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க தான். அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சதய நட்சத்திர கும்பராசி ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. புரட்டாதி நட்சத்திர கும்பராசி ஏதோ, ஆனால் நிறைய வழக்குகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, ஏதோ லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். சரிங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் என்ன மாதிரியான சில விஷயங்கள், எங்களுக்கு என்ன மாதிரியான சில பரிகாரங்கள், நம்ம மகாலட்சுமி அருள் நமக்கு பூரணமாக இருக்கணும் இந்த ராசிக்கு, கும்ப ராசிக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் அவசியம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது செல்ல வேண்டிய ஒரு விஷயம், சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்னென்ன, என்னைக்குமே ஓம் வீரலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஐம் குபேர மகாலட்சுமி சகல சௌபாகியம் அனுகிரகம் குரு குரு. ஓம் ஸ்ரீம் ஐம் குபேர மகாலட்சுமி சகல சௌபாகியம் அனுகிரகம் குரு குரு. ஓம் ஸ்ரீம் ஐம் குபேர மகாலட்சுமி சகல சௌபாகியம் அனுகிரகம் குரு குரு. இது இந்த குபேரருடைய இதில் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. முக்கியமாக நீங்கள் வழிபாடு செல்ல வேண்டிய சில ஸ்தலங்கள்னு இருக்கு. மகாலட்சுமி ஸ்தலம்னு சொல்கிறோம் இல்லையா, மகாலட்சுமிக்கான சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்தந்த ஸ்தலத்துக்கு போனால் சில சில ராசிகளுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பு பொருந்திய ஒரு ராசியான கோவில் எது அப்படின்னு கேட்டால், பண கஷ்டங்கள் குறைந்து உங்களுடைய பணம் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கணும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால், திருச்சியிலிருந்து முசிறி போகிற வழி, முசிறி அப்படின்னு சொல்லுவாங்க, நாமக்கல், திருச்சியிலேருந்து நாமக்கல், திரு திருச்சி நாமக்கல் நடுவில் முசிறி அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். இந்த திருச்சியிலேருந்து அந்த முசிறி போகிற வழியில் ஒரு முசிறிக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் முன்னாடி இருக்குது ஒரு மகாலட்சுமீஸ்வரர் கோவில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம், மகாலட்சுமிக்கு தனி சன்னதி, ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். உங்களுடைய கஷ்டங்கள் குறைய நீங்கள் அங்கே போயிட்டு வரணும். சுவாமி அம்பாளை தரிசனம் செய்து பிரதட்சணமாக வந்தீங்கன்னா வெளியில் மகாலட்சுமி சாம அருமையான ஸ்தலம், பாடல் பெற்ற ஸ்தலம்னு நினைக்கிறேன். அதில் அந்த கோயிலில் போய் விசாரிச்சிங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு தனி சிறப்பு உண்டு. உங்களுக்கு எல்லா தடங்கல்களும் நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக வருவீங்க. திருச்சியிலேருந்து முசிறி வரைக்கும் போகக்கூடிய பஸ் இருக்குது. முசிறிக்கு முன்னாடியே ஒரு நாலு கிலோமீட்டர் முன்னாடியே அந்த மகாலட்சுமி கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க.
ஸோ அங்கே இறங்கி உள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும் கோவில் உள்ளே. ஸோ அந்த கோயில் உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மாறும், வாழ்க்கை திசை மாறும், கெட்ட விஷயங்கள் மாறும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் பெண்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், என்றைக்குமே வீட்டு வாசலில் எப்பொழுதுமே வீட்டு வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றணும். எப்பொழுதுமே அந்த மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கணும்னு வீட்டு வாசலில் எப்போதுமே வீட்டு வாசக்கால் இருக்கு இல்லையா, எதுக்கு வாசக்காலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம்? சும்மா தடவிட்டு வச்சுட்டு அப்படியே கடறதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் காலம் மாற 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 என்ன பண்ணுறான்னா, அந்த ஃபஸ்ட்டு டைம் மட்டும்தான் அந்த வாசக்கால் வைக்கும்போது சில விஷயங்கள் பண்ண மட்டும் மட்டும்தான் அந்த வாசலில் மஞ்சள் தடவுறது, குங்குமம் வைக்கிறது எல்லாமே. அதுக்கப்புறம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெயிண்ட் அடித்து விட்டுறாங்க, முடிஞ்சு போச்சு. சும்மா சாஸ்திரத்துக்கு ஒரு பொட்டை வச்சிடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் இல்லை. ஒரு காலத்தில் எல்லாம் நிறையா என்னென்னலாம் செய்யணுமோ அந்த மாதிரி நல்லா சிறப்பாக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அப்படியே காலம் மாறி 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 போச்சு. அதனால தான் வாசக்காலுக்கு துவார பூஜைன்னு பண்ணுவாங்க. துவார பூஜையெல்லாம் உண்டு, வாசக்கால் பூஜையெல்லாம் பண்ணுறதெல்லாம் பழக்கம் உண்டு. வாசலில் தீபம் ஏற்றி வைக்கணும். இன்றைக்கி சில கிராமப்புறங்கள்லாம் பாருங்கள், மாடம் இருக்குது, வாசலில் மாடம் இருக்கும், வாசலில் மாடத்தில் தீபம் எரியும். இப்போல்லாம் கரண்ட் விளக்கு வந்துட்டதுனாலும் உங்களுக்கு வாசலில் இந்த தீபம் எரியறது அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு மாட விளக்கு அப்படிங்கிறது ஒரு விளக்கு எரியறதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு பழக்கம் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த காலத்தில் அதெல்லாம் பழக்கம் இருக்கா? கிடையாது. வாசலில் ரெண்டு தீபம் எரியணும் எப்போதுமே. அது எதுக்கு அந்த கண்ணாடி கூடலாம் வச்சுருக்காங்களே, வாசலில் ரெண்டு தீபம் எரியணும். மகாலட்சுமி அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்லோகம் சொல்லுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கும். சுபம். அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? ஒம்பது விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன ஒன்பது விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு ஒன்பது வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும். கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க, சின்ன சின்ன பீஸாக இருக்கும், ஐம்பது கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு ரெண்டு கட்டை. அதே போல் வசம்பு ஒரு ஒன்பது வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஆறு சோழி வாங்கிக்கோங்க, ஆறு சோழி. வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் இருபத்தி ஐந்து ரூபாயோ ஐம்பத்தி ஒரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஒன்பது பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வெள்ளி வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும் சுவாமிகிட்ட. அந்த முடியெல்லாம் போட்டு இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு ஆறு டு ஏழு இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள் மந்திரங்கள் பன்னிரெண்டு ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, பதினாறு விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, எட்டு லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாதது இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சுருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு. முதல் விஷயம் பன்னிரெண்டு ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பேக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு ஐம்பது ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அது வாங்கிக்கணும். உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள் இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா? சூப்பர்.